கடந்த காலங்களை காட்டிலும் நடப்பு அரசாங்கத்தில் பள்ளி பேருந்து ஓட்டுநர்களுக்கு பல்வேறு அனுகூலங்கள் கிடைத்து வருவது மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்னும் ஒரு சில பிரதான கோரிக்கைகள் ஆண்டுதோறும் அரசாங்கத்தின் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் அதற்கு சரியான தீர்வு கிடைக்காதது வருத்தம் அளிப்பதாக ஈப்போ இந்தியர் பள்ளி பேருந்து சங்கம் தெரிவித்துள்ளது. சுய வாழ்வாதாரம், குடும்பத்தின் தேவை, பேருந்தை உட்படுத்திய செலவினம் உள்ளிட்ட பல்வேறு செலவுகளை ஈடுகட்ட முடியாமல் ஆண்டுதோறும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் மாநில அளவில் மட்டுமின்றி தேசிய அளவில் உள்ள பள்ளி பேருந்து ஓட்டுநர்களும் உரிமையாளர்களும் பெரும் இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். ஆண்டுதோறும் இப்பிரச்சினை தொடர்கதையாக நீடித்து வருவதாக கூறிய ஈப்போ இந்தியர் பள்ளி பேருந்து சங்கத்தின் தலைவர் ராமதாஸ் கோவிந்தசாமி இவ்விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான மூன்று தீர்வுகளை அரசாங்கத்தின் பார்வைக்கு முன்வைத்தார்.
முதல் கோரிக்கை வந்து முப்பது வருஷம் வண்டி வந்து முப்பத்தஞ்சு வருஷம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது தயவு செய்து அரசாங்கம் அப்ரூவ் பண்ணி ஆகணும். அடுத்து வந்து எல்பிஎஸ், இந்த விடுமுறை காலங்களில் வந்து எங்களுக்கு போதுமான வருமானம் கிடையாது. அதை வந்து ஏற்கனவே கொடுத்த மாதிரி அந்த விடுமுறை காலங்களை எல்பிஎஸ் என்ற இதை கொடுத்தாங்கன்னு சொன்னால், அரசாங்கம் வழங்கிச்சின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து நன்மையாக இருக்கும். அந்த ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது வந்து விடுமுறை காலங்களில் பதினோராவது மாதம் பன்னெண்டாவது மாதம் வந்து எங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் கிடையாது. எல்லாம் வயதானவங்க தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு மானியமாக ஒரு சிறு தொகையை எங்களுக்கு அரசாங்கம் வழங்குச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப நன்மையாக இருக்குன்னு கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த காலங்களில் பள்ளி பேருந்து ஓட்டுநர்களின் நிலைப்பாடு அறிந்து இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டு பின்னர் அது நிறுத்தம் கண்டது. எனவே அந்த வாய்ப்பை மீண்டும் அமல்படுத்தினால் அது பள்ளி பேருந்து ஓட்டுநர்களின் நிதிச்சுமையை குறைக்கும் என்று ராமதாஸ் கேட்டுக்கொண்டார். இதனிடையே விடுமுறை காலங்களில் பள்ளி பேருந்து ஓட்டுநர்கள் எதிர்நோக்கும் இன்னல் குறித்து விவரிக்கின்றார் முப்பத்து மூன்று ஆண்டுகளாக அப்பணியில் ஈடுபட்டு வரும் லியூ தியான் சுங்.
அதாவது நம்ம எப்போவும் வருஷம் ஜனவரிந்து டிசம்பர் வரைக்கும் வேலை தான் செய்கிறோம். ஆனால் இப்போ இப்போத்துக்கு எல்லாம் டிஸ் நவம்பர் டிசம்பர் வந்து பிள்ளைங்க ரொம்ப குறைஞ்சிருது. குறைஞ்சனால தான் சில இது பேரண்ட்ஸ் எல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்க. காசு கொடுக்காதனால தான் அந்த டிசம்பர் நவம்பர் டிசம்பர் மாதம் நான் நாங்களாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கோம். ஆ அது வந்து வண்டிக்கெல்லாம் பல ரிப்பேர் பண்ணணும், டெஸ்ட்டு பண்ணணும், இன்சூரன்ஸ் எடுக்கணும். அதனால தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அரசாங்கம் கொஞ்சம் இந்த மாதிரி உதவி செஞ்சுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இன்று ஈப்போ இந்திரா மூலியா மண்டபத்தில் இரண்டாவது ஆண்டாக நடைபெற்ற பள்ளி பேருந்து ஓட்டுநர்களின் ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் அவர் அவ்வாறு கூறினார்.